ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
தேனி மாவட்டம் போடி நகராட்சி தலைவர் ராஜராஜேஸ்வரி. இவரது கணவர் சங்கர் திமுக மாநில செயற்குழு உறுப்பினராகவும் போடி கவுன்சிலராகவும் உள்ளார். தனது மகன் லோகேஷுடன் இணைந்து ஏலக்காய் வியாபாரம் செய்கிறார். இவர்கள் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக புகார் வந்தது. வருமான வரித்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருந்தனர். ஆனால் யாரும் ஆஜராகவில்லை. தொடர்ந்து சங்கர் தொடர்புடைய இடங்களில் கடந்த 4 நாட்களாக வருமான வரித்துறை, GST, அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டு நடத்தினர். 50 பேர் கொண்ட குழுவினர் 25க்கும் மேற்பட்ட கார்களில் சங்கரின் வீடு மற்றும் குடோனுக்கு சென்றனர். அங்கு யாரும் இல்லாததால் குடோன் பூட்டை உடைத்து சோதனை செய்தனர். ரெய்டு நடக்கும்போது சங்கர் குடும்பத்தினர் தலைமறைவாக இருந்தனர். இரவு பகலாக சோதனை நடந்தது. பின்னர் ஒவ்வொருவராக வீடு திரும்பி விசாரணைக்கு ஆஜராகினர். கடந்த 7ஆம் தேதி ராஜராஜேஸ்வரியிடமும் மறுநாள் அவரது கணவர் சங்கர், மகன் லோகேஷிடம் விசாரணை நடந்தது. சங்கருடன் நெருங்கிய தொடர்பில் உள்ள தனியார் பள்ளி தாளாளர் வேதா ஜெயராஜ், கவுன்சிலர் முருகேசன், முன்னாள் நகராட்சி தலைவர் பழனிராஜன், கார் டிரைவர் வடிவேலு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இதில் பல திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. சங்கர் குடும்பத்தினர் கேரளாவில் ஏலக்காய் மொத்தமாக கொள்முதல் செய்து மகாராஷ்டிரா அனுப்பி வந்துள்ளனர். போடியிலிருந்து சென்னைக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து மற்ற மாநிலங்களுக்கும் சப்ளை ஆனது. அதில் வந்த வருமானத்தை மறைத்து முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புகாரின் பேரில்தான் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். அடுத்து தன்னிடம் வேலை பார்க்கும் கூலி தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர்கள் பெயரில் GST பதிவு செய்துள்ளார் சங்கர். அவர்கள் பெயரில் போலி ஆவணங்களை உருவாக்கி ஏலக்காய் ஏற்றுமதி செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக GST அதிகாரிகளும் தனியே விசாரணை நடத்தி வருகின்றனர். வருமான வரித்துறை GST மோசடியை தொடர்ந்து சங்கர் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. திமுகவைச் சேர்ந்த முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கு கேரளாவில் எஸ்டேட் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு பினாமியாக செயல்பட்டு வந்துள்ளார். அதற்குண்டான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சோதனையில் இறங்கினர். ஒரே நேரத்தில் வருமான வரித்துறை, GST, அமலாக்கத்துறை என சுற்றி வளைக்கப்பட்டு சங்கர் குடும்பத்திடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே கேரளாவின் இடுக்கி அடுத்த சேத்துக்குழியில் டிசம்பர் 4ஆம் தேதி வியாபாரி வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்தினர். அங்கு கிடைத்த சில ஆவணங்களின் அடிப்படையில்தான் சங்கர் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சங்கர், அவரது மனைவி ராஜராஜேஸ்வரி, மகன் லோகேஷ் ஆகியோரிடம் எழுத்துப்பூர்வமான வாக்குமூலம் பெற்று அதனை அதிகாரிகள் வீடியோ பதிவு செய்தனர். விசாரணைக்கு எப்போது அழைத்தாலும் நேரில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அளித்துள்ளனர்.